ஹரி ஓம் மகா காளி. அமானுஷ்யம் என்கிற ஒரு அதிநுட்ப ஆற்றல் நம்மோடு இரண்டர கலந்திருக்கிறது. பல வடிவங்களில் அது செயலாற்றுகிறது என்கிற அதிநுட்ப உணர்வுகளை, உண்மைகளை எளிய மொழியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற எம்முடைய விருப்பத்தின் காரணமாக ஓரிரு அத்தியாயங்கள் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். இடையில் எம் மனம் கவர்ந்த எழுத்தாளர் கூத்தங்குடி அழகுராமானுஜனுடைய மறைவை அடுத்து அவருக்கு புகழ் சேர்க்கும் வகையில் அவரது படைப்புகள் சிலவற்றை உங்களோடு வாசித்து வருகிறேன். இந்த அமானுஷ்யம் என்பது ஒரு மின்சாரம் எத்தனை சக்தி வாய்ந்தது என்பது மின்சார கம்பிகளை தொடுகிற போது நாம் உணர முடியுமோ, அதுபோல பல நூறு மடங்கு ஆற்றல் சக்தி பெற்றது. நம் கற்பனைகளுக்கு அப்பாற்பட்டதாக அது எம்மால் ஆய்வுக்கு உட்படுகிற போது அதனுடைய அண்ட சராசரம் விரிகிறது. ஒரு வகையில் அச்சம் ஊட்டுகிறது. அதனுடைய பிரமிப்பு வானலாவி விரிந்து நிற்கிறது, அளவுகளற்றதாக இருக்கிறது. அரூப உருவமாக மாறுகிற ஒரு பேராற்றல், எண்ணியதை எண்ணிய கணத்தில் எதுவாகவும் மாற்றக்கூடிய ஒரு பெரும் சக்தி. அதிலிருந்து ஒரு துளியை சிலர் கைப்பற்றி சில பல சித்துக்களையும் சில பல சாதனா முயற்சிகளையும் செய்வதாக அண்மை காலங்களில் அனுபவத்தின் காரணமாக சில கதவுகள் திறந்து காட்டி கொண்டிருக்கிறது. இவ்வாறு உங்களோடு இவற்றையெல்லாம் பேசி கொண்டிருக்கிற இதே நேரத்தில் யூடியூப்ல கம்யூனிட்டி பேஜ் என்கிற பகுதியில் எமக்குள் எழுந்து கொண்டிருக்கிற சில சில சிந்தனைகளை அவ்வப்போது எழுதியும் வருகிறோம். குறிப்பாக சிலர் அவற்றை ஆர்வத்தோடு வாசித்து வருகிறீர்கள். அப்படியாக எழுதப்பட்ட ஒரு சிந்தனை, இந்த மாதம் 9, 10 தேதிகளில் அதிக மரண செய்திகள் செவிகளில் விழுகின்றன. இதற்கு பின்னால் ஏதேனும் சூட்சமம் இருக்கும் என்கிற ஒரு ஐயப்பாட்டை, எண்ணத்தை பதிவேற்றம் செய்திருந்தோம். இந்த 9, 10 தேதிகளில் இது ஒரு உச்சநிலையை எட்டியதே ஒழிய, ஆனால் இதனுடைய தொடக்கம் எங்கு நிகழ்ந்ததுன்னா, இந்த மாதம் சூரசம்ஹார நிகழ்வுக்கு பிறகு எங்கு திரும்பினும் சமூகத்தில் எங்கு சஞ்சாரிக்கிற போதும் ஜனங்களுடைய சம்பாஷணைகளில் இத்தகைய மரணம் தொடர்பான பேச்சுகள் அதிகம் எதிரொலித்தது.
நம்மோடு நமக்கு அறிமுகமான நபர்கள் பேசுவது மட்டுமில்லை, நம்ம ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்கணும்னா அந்த கடையில் பொருள் வாங்குற மற்றொருவர் அந்த கடைக்காரர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறார். இது மாதிரி அங்கே ஒரு சாவுங்க போயிட்டு வந்தேன், வர வழியில் பெரிய ஆக்சிடென்ட்டுங்க, அங்கேயே 2 பேரும் ஸ்பாட் அவுட்டு. இப்படி நமக்கு எந்த தொடர்பும் இல்லை, முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள் கூட பொதுவெளியில் பேசுகிற இடத்துல கூட இந்த பேச்சு வலிமை பெற்று இருந்தது. என்ன அது, எங்கே திரும்பினாலும் 2-3 நாளாக இப்படியே இருக்க அப்படின்னு ஒரு எண்ண ஓட்டத்தினுடைய அழுத்தம் தான் எழுதும்படி செய்தது. அந்த செய்தியை எழுதியதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அதே எண்ண ஓட்டத்தில் ஒரு முடிவை காட்டியது. அதையும் உம்மோடு பகிர்ந்து கொள்கிறோம். இந்த சூரசம்ஹாரம் நிகழ்ந்த திருச்செந்தூரில் ஒரு பேரலையாக பொங்கி பிரவாகமாக ஏற்பட்ட இந்த ஒரு அழுத்தம் மரண செய்திகளை தாங்கி வருவதாக எமக்குள் எழுந்த ஒரு சிந்தனை, அதே திருச்செந்தூரில் யானை மிதித்து இருவர் இறந்ததோடு அந்த வலிமையான அந்த பேரலை நீர்த்து நிதானத்துக்கு வந்துவிட்டது என்பதையும் உள்மனம் சுட்டி காட்டுகிறது. நமக்கு முன்பாக வாழ்ந்த நம் முன்னோர்கள் ஆண்டு அனுபவித்ததின் வாயிலாக சில அறுவடைகளை நமக்கு தந்து சென்றிருக்கிறார்கள். அவை சாதாரண அறுவடைகள் அல்ல, ஞான அறுவடை. நெருப்பு என்பது தொட்டால் சுடும் என்பதை அனுபவித்தவன் சொல்வதை கேட்டு நாம் எச்சரிக்கை அடைந்து கொண்டு விட்டோம். அது மாதிரி எண்ணற்ற விஷயங்கள்ல நமக்கு முன்பாக வாழ்ந்தவர்கள் நமக்கு பல ஞான பாடங்களை தந்திருக்கிறார்கள். எளிய வடிவில் நீண்ட காலம் போராடி பெற வேண்டிய ஒரு அனுபவத்தை இதுதான் இப்படி போனால் நடக்கும், அப்படி பண்ணால் அது நடக்கும், அதை இதை இப்படி பண்ணுன்னு சொல்வதற்கு எளிதாக பல விஷயங்கள் தந்திருக்கிறார்கள். ரத்தன சுருக்கமாக சில பல வாக்கியங்களில் அவற்றையெல்லாம் தந்து கொண்டிருக்கிறார்கள், தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படியான ஒரு வாக்கியம் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒரு வாக்கியம். இது ஒரு காலத்தில் நமக்கு முன்பாக வாழ்ந்த முன்னோர்கள் அனுபவித்ததன் மூலம் அறிந்த ஒரு பெரும் ஞானம். அதை அந்த வாக்கியத்தை கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட சில பல வாக்கியங்களில் நம்மளுடைய இன்றைய காலங்களில் எடுத்து பார்ப்போமே ஆனால் எல்லாமே செல்லுபடி ஆகாது. சில செல்லா காசு போல அந்த வாக்கியங்களும் செல்லா நிலைக்கு சென்று விடுகிறது. அதையும் அந்த இயற்கை தான் அமைக்கிறது. அது குறித்து தான் இன்றைக்கு நாம் சற்றே பயணிக்க இருக்கிறோம்.
விதியை மதியால் வெல்லலாம் என்பது நம் முன்னோர்கள் வென்றிருக்கிறார்கள், சொல்லிவிட்டு சென்றார்கள். ஆனால் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் விதியை மதியால் வெல்ல முடியுமா? ஒரு வினா எழுப்புனா உறுதியாக சொல்கிறோம், வெல்ல முடியாது. ஏன் வெல்ல முடியாது? ஒரு காலத்தில் வாழ்ந்த மானுடர்கள், நம் முன்னோர்கள், எத்தனையோ தலைமுறைகளுக்கு முன்பாக வாழ்ந்தவர்களுக்கு விதி என்பது என்னன்னு தெரிஞ்சது. அதனால மதியால வெல்ல முடிந்தது. தனக்கு நாளை நடக்க இருப்பது என்ன என்கிற விதியை அறிந்தவனால் தான் மதியால் வெல்ல முடியும். விதியே தெரியலன்னா மதியை வைத்து என்ன செய்வாய்? திருச்செந்தூர் யானை பாகனுக்கு நீ நெருங்கி உறவாடிய அன்பு செலுத்திய உயிருக்குயிராய் இருந்த அந்த ஜீவன் உன்னை கொன்றுவிடும் என்பது விதி. நீ யானை மிதித்து மரணிக்க வேண்டும் என்பது விதி. அந்த மாதிரி ஒரு விதி இருக்குன்னு தெரிஞ்சா அன்றைய நாள் அந்த நேரத்தில் அவர் நின்று இருப்பாரா? நின்று இருக்க மாட்டார். மதியை கொண்டு அன்றைய தினம் அந்த நேரத்தை அவர் தவிர்த்து கொண்டிருப்பார். அதுதானே சாத்தியமாக இருந்திருக்கும். ஒரு பையன் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறார் ஜிம்மில், அளவுக்கு அதிகமாக பண்ணுகிறார். அதே ஜிம்மில் மரணத்தை தழுவி விடுகிறார். நடுத்தர வயது தான் அவருக்கு. தன்னுடைய விதி இந்த 35-36 வயதில் நாம் பிரியமாக செய்து கொண்டிருக்கிற ஒரு கலையிலேயே நம்முடைய உயிர் போய்விடும்னு தெரிஞ்சிருந்தா மதியால வென்று இருப்பார். இன்றைக்கு விதி என்ன என்பதை அறிகிற ஆற்றல் மறைந்து விட்டது. இறை ஆற்றல்கள்ல 5 கலை இருக்கு. ஆக்கல், காத்தல், அழித்தல், அருளுதல், மறைத்தல். இந்த 5 கலை அடிப்படையில் நீங்கள் ஒரு படி மேலே நோக்கி போயிட்டீங்கன்னா பழைய படியை அழிச்சிடும். அது உதவி செய்த ஒரு விஷயம் ஒரு சூட்சமத்தை எடுத்துக்கொள்ளும். எகிப்தில் பிரமிடுகள் கட்டிய காலத்தில் நம்முடைய தேசத்தில் கற்பனை கெட்டாத பிரம்மாண்டமான ஆலயங்களை நம்ம அண்ணாந்து பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வினோதங்கள் நிறைந்த பெரும் கட்டடக்கலைகளை பார்க்கிறோமே. இப்படியான அமைப்புகள்லாம் செய்யப்பட்ட காலத்தில் பெரிய கிரேன் வசதிகள் இருந்ததா? பெரும் குழிபறிக்கும் இயந்திரங்கள் இருந்ததா? பெரும் பாரமுடைய பொருட்களை மேலே தூக்கி செல்கிற இயந்திரங்கள் இருந்ததா? அப்படியான இயந்திரங்கள் வைத்து கட்டுவதுக்கு தான் சாத்தியம்னு நினைக்கிற ஒரு விஷயத்தை இப்படியான இயந்திரங்கள் எல்லாம் உற்பத்தி செய்யப்படாத காலத்தில் ஜனங்க சாதிச்சிருக்கிறாங்க.
அந்த இடத்துல தான் இந்த பூத சக்தி என்கிற ஒன்றை படைத்து மறைத்து இருக்கிறது இந்த தெய்வ ஆற்றல்கள். இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அதுக்கு தவள தெரியாது, தனக்குத்தானே பெறல தெரியாது, படிப்படியாக ஒவ்வொன்றும் கற்றுக்கும். ஒரு குறிப்பிட்ட பருவம் வரைக்கும் தாய் உணவு ஊட்டுவா, பணிவிடை செய்வா, மலஜலத்துக்கு உதவுவா, எல்லாமே மற்றொரு ஒரு பெரும் ஆற்றல், பேராற்றல் தாயாக வடிவம் கொண்டு எல்லாம் செய்து கொடுக்குது. அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாகி இத்தனை விஷயமும் தானே செய்து கொள்ளும். அப்போ தாயினுடைய உதவி தேவைப்படாது. தாய் செய்த அந்த உதவிகள் அப்படியே மறைந்து விடும். இந்த புள்ள ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே நம்மளா வளர்ந்துட்டோம்னு நினச்சிக்கிட்டது தான். ஒரு காலத்தில் அந்த சக்திகள் இருந்தது, உதவியதன் மூலமாக ஒரு வளர்ச்சி அடைந்தது, இப்போ தானே அவற்றையெல்லாம் செய்கிறது. ஒவ்வொரு நிலைப்பாடும் அப்படிதான். கனரக இயந்திரங்களை கண்டறியக்கூடிய ஆற்றல் கிடைக்கிற அதே நேரம் இத்தகைய வலிமையான வேலைகளை bootha ganangal கொண்டும் சில அமானுஷ்ய ஆற்றல் கொண்டும் செய்து வந்த மானுடர்கள் இந்த பூமியிலிருந்து மறைக்கப்படுகிறார்கள். அத்தகைய ஒரு கலை மறைக்கப்படுகிறது. அரச காலங்களில் குறி சொல்லிகள்னு இருப்பாங்க சபைகளில், ஆங்கிலத்தில் ஆரக்கல்ஸ்னு பேர். எல்லா பூமி முழுதும் இருந்த அத்தனை அரசாட்சியிலையும் போர் தொடுப்பதற்கும் மழை வருமா வராதா என்பதை கண்டறிவதற்கும் தேசத்தினுடைய நலன் நாளை எப்படி அமையும் என்பதை தெரிந்து கொள்வதற்கும் இத்தகைய குறி சொல்லிகள், காலத்தை கணிக்கக்கூடிய கணிக்கர்கள், ஜோதிட நிபுணர்கள், இப்படியான நபர்கள் இருந்தாங்க. அரசுக்கு எச்சரிக்கை தருகிற நபர்களாக அவர்கள் இருந்தார்கள். இன்னும் 16 தினங்களில் எதிரி தேசத்திலிருந்து நம் நாட்டிற்கு படையெடுத்து வர இருக்கிறார்கள். அத்தகைய ஒரு காட்சி நம்முடைய மனக்கண்ணில் தெரிய ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த குறி சொல்லிகளாக இருக்கும் பெண்கள். அவங்க ரொம்ப பவித்திரமாக போற்றப்படுவார்கள். அதீத தெய்வ சக்தி கொண்டவர்களாக அவர்களை அரசர்கள் கைதொழுவார்கள். அவங்கள ரொம்ப ராஜ மரியாதையாக வச்சிருப்பாங்க. அவங்க தான் தேசத்துக்கு நடக்க இருக்கிற விஷயங்களை சொல்லக்கூடியவங்க. பஞ்சம் வரப்போகிறது, எச்சரிக்கையாக இருங்க சொல்லுவாங்க. சொல்வது நடந்தது. நாம் இதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய சேட்டலைட் என்கிற ஒரு வளர்ச்சிக்கு மானுட சக்தி வளர்ங்கிற போது இந்த மாயாஜால சக்திகள் இந்த மண்ணிலிருந்து மறைந்து விடுகிறது. ஒரு பக்கம் ஒரு கதவை திறக்கிற போது இன்னொரு கதவு மூடப்படுகிறது.
ஒரு மானுடன் பிறக்கிறான், படைத்தல், அவன் கட்டி காவந்து செய்யப்படுகிறான், வளர்ந்து வருகிறான், காத்தல். மரணம் தழுவுகிறது, அழித்தல். மரணத்துக்கு பிறகான அவனுடைய ஆத்மா அருளப்படுகிறது, அருளுதல். அதன் பிறகு அவனுடைய அடுத்த நிலை பிறப்பு என்கிற நிலையோ பிறப்பற்ற நிலையோ வருகிற போது, இதற்கு முன்பாக அவன் எதுவாக இருந்தான், எத்தனை பிறப்பெடுத்தான், யாராக இருந்தான், எதுவாக இருந்தான், எல்லா தகவல்களும் மறைக்கப்படுகிறது. மறைத்தல். ஒரு புது மனுஷனா ஜீவிக்கிறான், புதுசாக திரும்ப புது கணக்கு எழுதுகிறான், முன்பு இருந்தவை அழிக்க மறைத்து விடப்படுகிறது. இப்படி ஒரு 5 படிநிலை அனைத்திலையும் நிகழ்கிறது. அசிரீரி வாக்கு கேட்டது ரொம்ப இப்போ அரச காலத்துக்கு பிறகு வந்த காலங்களில் கூட பல ஜனங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. எமக்கு ஒரு அனுபவம், அசிரீரி வாக்கு கேட்ட அனுபவம் உண்டு. அசிரீரி வாக்குல கிடைக்கிற செய்தி அத்தனையும் அப்படியே அச்சரப்பசகாமல் நடந்துவிடும். இந்த அசிரீரி வாக்குகள் கேட்பது அருகிவிட்டதே ஏன்? நம்முடைய விஞ்ஞான வளர்ச்சி நாம் தொலைபேசியில் கண்டறிந்து விட்டோம். தூர தேசத்தில் இருப்பவரோடு நொடிப்பொழுதில் நினைத்த மாத்திரத்தில் நினைத்தவர்களோடு பேச முடிகிற சக்தி நமக்கு இயல்பாக கிடைக்கிற அதே நேரம், இது ஒரு பெரும் வித்தையாக இருந்த அந்த கலை மறைந்து போகிறது. ஒரு காலத்தில் புஷ்பக விமானத்தில் பயணித்தார்கள் என்பது நிஜம். இன்றைக்கு நாம் விமானங்கள் கண்டறிந்து அதில் பயணிக்க ஆரம்பித்த பிறகு அந்த புஷ்பக விமானத்தினுடைய சூட்சமங்கள் மறைந்து விட்டது. இப்படி மாயாஜாலமாக நாம் எண்ணுகிற ஒவ்வொன்றும் முழு கற்பனை என்று ஒரு மூட நம்பிக்கைக்கு ஆட்படக்கூடாது. அத்தனையும் நிஜமாக அன்று இருந்தது. அந்த கலைகள் இன்னொரு வடிவில் நிஜம் பெற்று மருவிக்கொண்டது. இந்த மாயாஜாலமாக நாம் எண்ணுகிற இந்த கலைகள் மானுட சமூகத்திலிருந்து மறைந்து கொண்டு விட்டது. விதியை மதியால் வெல்லலாம் என்கிற ஒரு வாக்கியம் இன்றைக்கு சக்தி இழந்த வாக்கியமாக இருப்பதற்கு என்ன காரணம்னு தொடக்கத்தில் சொல்ல வந்தோமே, விதியை அறிகிற கலை நாம் இழந்து விட்டோம். இன்றைக்கு நம்மிடம் இருக்கிற ஒரு கலை ஜோதிட கலை ஓரளவுக்கு அனுமானிக்கக்கூடிய ஆற்றலை தந்திருக்கிறது. ஆனால் துல்லியமான அனுமானத்தை பெறுகிற சக்தி உடைய மானுடர்கள் அருகிவிட்டார்கள். விதிப்படி உமக்கு இதுதானப்பா நடக்கும், இன்னதுதான் நடக்கும் அப்படின்னு ஒரு துல்லியத்தை தருகிற போதுதான் மதிகொண்டு அதை வெல்லுகிற வழிவகை பிறக்கும். இன்றைக்கு விதி அறிகிற வழியே தெரியாது. நமக்கு இன்னும் காலம் இருக்குது, வாழ்வு இருக்குது, அதை சாதிக்கலாம், இதை சாதிக்கலாம், 20 வருடம் இஎம்ஐ போட்டுக்கலாம், இதை அடையலாம், அதை அடையலாம் அப்படின்னு எண்ணுகிறான், ஏங்குகிறான், ஆசைப்படுறான். ஆனால் விதி அவனுக்கு 3 நாள் தான் இருக்குங்கிறது அவனுக்கு தெரியாது. விதியை அறிந்து வாழ்ந்த ஒரு காலத்தில் வாழ்வு முதிர்ந்த வாழ்வாக அமைந்து விட்டது. ஒரு நன்னெறி சார்ந்த ஒரு வாழ்வை நோக்கி பயணிக்கிறார்கள். உலகத்தில் போட்டி பொறாமை இல்லை. உலகம் ஒரு வகையில் ஞானப்பாதையில் முக்தி நிலையை நோக்கி போகிறது. அப்படி போனால் என்ன ஆகும்? பூமியில் பிறப்பு நிகழாது. பிறப்பற்ற நிலை நிகழ்ந்து பூமி ஒரு புள்ளியில் நின்றுவிடும். எல்லாரும் ஒரு பெரும் ஞானத்தை அடைந்து விட்டால் என்ன ஆகும்? இயக்கமே இருக்காது. எதிரும் புதிருமாக இருக்கும் பட்சத்தில் தான் இயங்குதல் இயற்கையாக நடந்து கொண்டிருக்கும். எண்ணற்ற கணக்குகள் இந்த பிரபஞ்ச வெளியில நம் பிறப்புக்கு பின்னால் இயங்கி கொண்டிருக்கிறது. பிறப்பின் ragashiyam அறிவதற்காக நாம் முயல்கிற ஒவ்வொரு முனையிலும் ஒரு முடிச்சி இருக்க, அந்த முடிச்சி அவிழ்க்கிற போது அது பல முடிச்சுகளை நமக்கு கண்களுக்கு காட்டி வருகிறது. திருவாரூர் ஆலயத்தில் ஆயிரங்கால் மண்டபம்னு ஒன்று உண்டு. அது ஒரு இரவுல பூதங்களால் நிர்மாணிக்கப்பட்டவை என்கிற ஒரு பேச்சு இன்றைக்கும் இருக்கிறது. 1000 கால்களை ஊன்றி மேலே பந்தலுக்கு கல் நடுகிற நேரத்தில் விடிந்து விட்டதாம், பூதங்கள் மறைந்து விட்டதுன்னு சொல்லுவாங்க. அப்படி மானுட சக்திக்கு அப்பாற்பட்டு சில பல விஷயங்களை ஜனங்க பார்க்கிற போது இது மனுஷன் செய்யல, பூதம் பண்ணியிருக்குப்பான்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு பெரும் ஆற்றல்கள் மாய சக்திகளோடு மானுடர்கள் தொடக்க காலத்தில் குழந்தையை தாய் பராமரித்து வளர்த்து விட்டது போல மானுட சக்தி ஒரு பண்பட்டு ஒரு நிலை வருகிற போது இத்தகைய மாயாஜால சக்திகள்லாம் சகஜமாக கைவரப்பட்டிருக்கிறது. நுண்ணறிவினுடைய வளர்ச்சியின் காரணமாக விஞ்ஞானத்தின் மூலம் ஒவ்வொன்றையும் அவன் அடைய அடைய இத்தகைய குழந்தை பருவத்தில் தாய் உதவிய இந்த கலைகள் மறைந்து கொண்டு விட்டது. மற்றொரு சமயம் மற்றொரு விஷயங்களை இதே அமானுஷம் தொடர்பான வரிசையில் நாம் விளக்க இருக்கிறோம். ஹரி ஓம் மகா காளி.